திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 648, அதிகாரம் சொல்வன்மை. சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ் நாடகக் கலையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். இவரது நாடகங்கள் அக்காலத்தில் நல்ல மொழி வளங்களோடு இருந்தன. நாடகத்தில் புராண கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த சங்கரதாசு சுவாமிகள் தான் ஏற்கும் கதாபாத்திரமாகவே மாறி ரசிகர்களை கட்டி போட்டார். ஒரு கட்டத்தில் நடிப்பதை நிறுத்திவிட்டு நாடகங்களை எழுதி இயக்குவதோடு தனது பங்களிப்பை சுருக்கிக் கொண்டார். சுமார் 60க்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதி இயக்கினார். 1912ஆம் ஆண்டு இவர் தன்னுடைய கோவலன் சரித்திரம் என்ற நாடகத்தை மதுரையில் அரங்கேற்றினார். அந்நாடகத்தில் மதுரைக்கு சிலம்பு விற்க புறப்பட்ட கணவன் கோவலனை செல்ல வேண்டாம் என்று கண்ணகி தடுத்து நிறுத்துவது போன்று ஒரு காட்சி இடம்பெற்றது. அக்காட்சியில் மா பாவியோர் கூடி வாழும் மதுரைக்கு மன்னா நீர் போகாதீர் என்று என உருக்கமாக பாடினார் கண்ணகி. அப்பாட்டை அரங்கத்தில் நிறைந்திருந்தவர்கள் கேட்டதும் கூச்சல் போட்டு பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரகளையில் ஈடுபட்டனர். நாடகாசிரியர் சங்கரதாஸ் சுவாமியை மேடைக்கு கொண்டு வாருங்கள் என்று ஆவேச வார்த்தைகளை அள்ளி வீசினர். மதுரை மக்களை மா பாவிகள் என்று எப்படி பாடலாம் என்கிற குரல் தொடர்ந்து ஒலித்தது. சங்கரதாஸ் சுவாமிகள் உடனே மேடையில் தோன்றி அந்த பாட்டுக்கு விளக்கம் அளித்தார். திருமகளாகிய மகாலட்சுமியை மா என்றும், மலைமகளாகிய பார்வதியை பா என்றும், கலைமகளாகிய வித்யாவதியை வி என்று குறிப்பிட்டு அம்மூவரையும் ஒன்றாக இணைத்து மா பாவியோர் என்று பெருமையாகவே பாடலை அமைத்துள்ளேன். திருவிளையாடல் புராணத்தை இயற்றிய பரஞ்சோதி முனிவர் அவருடைய பாடலில் குறிப்பிட்டுள்ள பொருளைத்தான் இங்கு நானும் கூறினேன். எனவே மாபாவியோர் என்றால் திருமகளும் மலைமகளும் கலைமகளும் கூடி வாழும் மதுரை என்றுதான் பொருள் என்று சாதுரியமாகவும் இனிமையாகவும் பதிலளித்தார். இதை கேட்டதும் சங்கரதாஸ் சுவாமிகளை கரவொலி எழுப்பி பாராட்டினர்.
உடனே அரங்கம் அமைதியானது. சொல்லும் செய்திகளை வரிசைபட கோர்த்து இனிதாக சொல்லும் ஆற்றல் உடையவர் என்றால் அவர் சொல்வதை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும் என்பதை விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்து இனிது சொல்லுதல் வல்லார் பெறின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அடுக்கி பேசினால் அற்புதம், அதனுடன் இனிதாய் பேசினால் அமிழ்தம்.